ரசிப்போம் அவர் நடிக்கிறத பார்த்து வந்து நம்ம ரசிப்போம் டிஜிட்டல்ல இருக்காரு டெலிவிஷன்ல இருக்காரு எல்லாத்துலயுமே இருக்காரு இவர் வந்தாதான் மைண்ட்ல ட்ரெண்டிங் ஆகுங்க ஒரு பேசுறது ட்ரெண்டிங் அவர் நடிச்சா ட்ரெண்டிங் இந்த மாதிரி வந்துகிட்டே போலாம் வெல்கம் டு மோஸ்ட் பவர்ஃபுல் அண்ட் விஷனரி டேரக்டர் தமிழ் சினிமா

சின்ன வந்து பார்த்தேன் ட்ரைனிங் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு பாடி வேதர் தான் பார்த்தேன் ஸோ அதாவது அந்த படத்தை ட்ரைனிங் பார்க்கும்போது எனக்கு ஒரு டேரக்டருடைய கான்ஃபிடென்ஸ் அதாவது இந்த ஃபஸ்ட்டு படம் நான் இவ்வளோ சொல்கிறேன் இதை இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன் சொல்லி ஆன்பாவம் அப்படின்றது அது முதல் முதல் பார்க்கும்போது வந்து எங்களுக்கு முதல் முதலையாக அந்த ஒரு வார்த்தையும் புதுசாக ஆரம்பிச்சு நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது

அவங்களோட மோதல் என்ன ஒரு அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பேசிட்டே இருக்கும்போது அந்த படத்துடைய ப்ரொடியூசர் ஜெயலலிதா சார் வந்து சார் அந்த படம் பாருங்கள் சார் நீங்கள் பார்ப்பீங்க பார்த்துட்டே இருக்கும் சார் வெளியே இருக்கும் அந்த கடைசியில் கடன் தொடங்கிடுவோம் சார் ஒரு ப்ரொடியூசர் ஒரு படத்தை பற்றி இந்த மாதிரி சொன்னால் அந்த படத்தான் ஒரு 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 கான்ஃப்ளிக் இருந்துகிட்டே இருக்கும் எப்படியாவது என்ன பண்ணுறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது அதாவது வந்து வேற என்ன விஷயம் பண்ணுறாரு ப்ரொடியூசர் எவ்வளோ கஷ்டப்படுறது வேற ஒரு தெரியாது ஸோ அந்த ரெண்டு பேரும் கான்ஃப்ளிக் இருந்துகிட்டே இருக்கும் ஆனால் இவங்க சொல்லும்போது ஐ திங்க் விஜயன் பண்ணுற எல்லா படங்களும் இப்படி நான் ஒரு படம் நடிச்சிருக்கேன் எப்படி இந்த பேர் பண்ணுறேன் அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய விவேக் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அங்கேயே உட்காந்துருக்கு ஐ திங்க் எவ்வளோ ஆப்ரேட்டர்ஸ் கைண்ட் ஆஃப் அவங்களுடைய <laughs> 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 ஆஃப் ஜாப்ஸ் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க சினிமாலையும் கலைத்துறையிலேயும் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க ஆனால் இவ்வளவு சின்சியராக இருக்கா டாக்டர் மூட் வாய் அதுக்கப்புறம் அதெல்லாமே இந்த டைட்டில் டிசைனிங் நான் எப்போயுமே சொல்லுவேன் ஒரு டைட்டில் டிசைன் பண்ணுறதுனால மனிதர்கள் கற்றுக்கணும்னு சொல்லுவேன் மனிதர்கள் சார் வந்து எந்த படம் வந்தாலும் அந்த டைட்டில் டிசைனிங்கை ரொம்ப பார்ப்பேன் ஃபார் எக்ஸாம்பிள் கண்ணத்தில் மூட்டமுட்டா அப்படின்ற ஒரு டைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை போய் பார்த்துக்கிட்டே இருக்கோம் ஒரு டைட்டில் வந்து இட் இஸ் டிஸ்டிங் ஹோல் மூவி இந்த படத்துக்கு இந்த இந்த டைட்டில் டிசைனை ஆடு அதை வந்து அதை ஒரு தாலியை போட்டு கவர் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டிசைனில் வந்து அதை உடஞ்சி கொண்டு பொல்லாத வந்து ஒரு சின்ன அதோட ஐ திங்க் இந்த டெரெக்டர் அந்த டெரக்டர் டீம் மெட்டிகுலி ஒர்க் ஆன் த ஆல்சோ ஆன் த டைக்ட் ஸோ நான் எப்போ பார்த்த ஒரு படத்தினுடைய டைட்டில் நான் பார்ப்பேன் டைட்டில் பார்க்கும் எனக்கு வந்து எனக்கு சோப்பம் ஆகிடுச்சு ஓ திஸ் மேன் இஸ் ஸோ மெனி பிளஸ் அப்படிங்கிறது ஸோ இது நான் வந்து பார்க்க ஆக்சுவலாக இருக்கேன் அப்புறம் இது ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி வரச்சு அப்புறம் வந்து அந்த ரியோ என்ன ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் ஆக்சுவலாங்க இதில் தான் பார்க்குறேன் ஏன்னா டிவி நிறைய பிறகு நான் எங்களுமே பார்க்கல அப்போ வந்து ரியோ ராஜா சொன்னாங்க அந்த அந்த ட்ரெயிலருக்குள்ள

அது ரொம்ப பகுதி அதுக்காக ஷால்னி சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு ஒரு ஏன்னா இதை கூட டேரக்டரை வந்து இங்கே ஸோ கிளியர் அவர் ஃபேஸை பார்த்து கூடல ஆடிஷன் பண்ணி தான் போட்டிருந்தான் அதனால அவருக்கு வந்து நிச்சயமாக பெரிய லைஃப்பில் இருக்க சினிமா இருக்கு அவர் எனக்கு படத்தில் வந்து சொல்லுவாங்க நான் வந்து அஸ்ட் போய் யாரும் ஏன்னா நான் நிறைய பார்க்கல படம் அப்படியே வரிசையாக சொல்லுவாங்க சார் இந்த பொண்ணு இந்த பொண்ணு ஒரு சொல்லிட்டே இந்த பொண்ணு நீ லவ் பண்ணுற யாராவது கேட்பேன் ஆக்சுவலாக ரமே தான் அமைதி ஒரு டைரெக்டாக ஒரு ஹீரோயினை தேர்ந்தெடுக்கிறதே ரொம்ப ஒரு ரொம்பமான ஒரு விஷயம் அப்புறம் அந்த படத்தினுடைய ஹீரோயின் பேர் சக்தி அப்படின்னா அவனுக்குள்ள அந்த சக்தின்ற இருந்து அந்த பேர் இருக்கு ஏன்னா ஃபஸ்ட் படத்தில் தான் சாரு ஒரு சாருமதி அப்படின்றது அது வந்து ரேடைய படத்துலேருந்து வந்தவர் பேரு

raj namma night dio agrio agrio oh is boza dio ha ok agora only dio ah dio only dio athmane dio all the pictures sanna vastha dio da varu பாட்டில் வந்து அந்த உடனே எனக்கு இந்த சொன்னார் நாளைக்கு வரைக்கலாம் சினிமா ஃபங்க்ஷனுக்கு வரவங்க வாழ்க்கை என்ன பண்ண சினிமா ஃபங்க்ஷன் வந்து ஒரு ஒரு மனிதனையோ மனிதர்களையோ இந்த வாய் சொன்ன வர அவர் அந்த படம் பார்க்கல ஐ வில் சீ த மூவி இட் டச்சஸ் மூவி ஐ பண்ணி

எனக்கு ஒன்று டியூரர் பெயிண்டர் டியூரருடைய பெயிண்டிங் தான் ஞாபகம் வந்துச்சு ட்யூரருடைய அண்ணா வந்து ரெண்டு பேர் தான் படிக்கணும் போது டியூரர் போய் படிக்கட்டும் அப்படின்னு டியூரர் ட்யூர டியூரர் வந்து அவன் அண்ணா வந்து எங்கள் கரியை வந்து பொறுக்கிற வேலை செஞ்சார் இல்லை கறி அந்த கையில் வந்து ட்யூரர் வரைஞ்சார் ஸோ இட்ஸ் மோஸ்ட் இம்மார்டல் இமேஜ் அந்த ட்யூரருடைய பெயிண்டிங் ஸோ அதை ஞாபகம் ஐ திங்க் ட்யூர்பூர மாதிரி அவன் படம் வந்து இந்த படம் நிச்சயமா வெற்றி படம் ஆகும்ன்ற எனக்கு ஃபீல் வந்திருக்கு எனக்கு பட் இன்னும் மேன்மையான படங்கள் எடுக்கும் இன்னும் ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து ட்யூனர் மாதிரி படங்களை அண்ட் ஆல்சோ கால் அண்ட் ஒரு கான்ஃபிடென்ட் லைஃப்பில் இந்த 20 15 ஸ்டாண்ட் ஆ நம்ம வாய்ஸ் சென்ஸ் பரவாயில்லை ஆனா ஃபுல் சென்ஸ் ஆ மாலஸ் இந்த மால வந்து ஆ மசதசோ கரெக்ட்டா கமா போடணும் டியூலி சார் அது ரொம்ப ஆத்மா வந்து எல்லாரியுமே வந்து மிஸ் பண்ணிட்டு பட் லம டீக்கனா இவ்வளவு விஷயம் சார் பாத்துறாரே அப்படிங்கிறது ரொம்ப பூரிப்பா இருக்கு இ'ம் சோ ஹாப்பி வாழ்க்கையை முத்து பாரு எங்களுக்கு டைம் இல்லை நாங்கள் வேலை ஜாஸ்தி ஒன்பது அவர் ஒர்க் பண்ணுறோம் அதனால் வந்து நீங்கள் ஒத்து பார்த்த வாழ்க்கையை எனக்கு நான் ஒத்து பார்க்குற மாதிரி கடை சொன்னது வேறு வாழ்க்கையை முத்து பார்க்குற மாதிரி பார்த்துட்டேன் வெரி வெரி தேங்க்ஃபுல் ஃபார் மென்ட் கீம் அண்ட் ஆல்சோ இன்வை Oh, oh.

எனக்குழக்கங்கள ஒரு விஷயம் வேற விஷயங்களா ஆனால் இந்த சினிமாவை ரசிக்கிறதுக்கான காரணங்களே வந்து இந்த மாதிரி யார் மாதிரி இதில் ஒரு ஒரு குருதி மலர் மாதிரி எங்கேதான் ஒருத்தர் ரெண்டு பேரில் அந்த மாதிரி எப்படாத ஒருத்தர் நாங்கள் மீட் பண்ண அந்த மாதிரி வந்து ஒரு முக்கியமாக எங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த மாதிரி ஏன்னா ஒரு பேசுகிற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து வெளியேறு ரசிக்கணும் பார்த்துருக்கோம் இது கூட நின்று பே பேசுகிற அளவுக்கு எங்களுக்கு பெருசாக சினிமா தெரியாது ஆனால் எல்லா விஷயத்திலையும் வந்து அத்தனை விஷயத்தையும் வந்து நுண்ணமாக பார்த்து ஒரு ஒரு விஷயமா அணு அணுவாக ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி பேசுகிறது இதெல்லாம் கேட்கும்போது இந்த மாதிரி ஒருத்தர் வந்து எங்களுக்காக இது பண்ணி பேசும்போது ரொம்ப எங்கேயுமே வந்து இது உணர்ச்சி பூர்வமான ஒரு விஷயமா இருக்குது எனக்கு எனக்கு என்ன சொல்கிறது தெரியல அந்த அளவுக்கு வந்து இவரோடய எனக்கு யாருக்கும் தெரியாது நான் வந்து சிங்கரப்பட்டிக்கிற ஒரு ஊர் அது இங்கே இருக்கு நான் அங்கே நான் வந்து இந்த என் தம்பி விவேக் விஷயத்துல இங்கே வருமா போவாங்க நான் பெருசாக இங்கே இருக்க மாட்டேன் ஆனா இந்த எல்லா விஷயத்தையும் இங்கே இருந்து இந்த மாதிரி சார் மாதிரி இருக்கிற ஒரு ஒருத்தரையும் நாங்கள் பார்க்கும்போது நிறைய பேர் இருக்காங்க அதுல இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் சினிமாக்குள்ளே வந்து ஒழுங்கு நல்ல உள்ளங்கள் வந்து ஆக்சுவலாக வெளியவே அவங்க வந்து பெருசாக அவங்களோட தகுதிக்கு அவங்க பெருசாக வெளியே உலகத்தில் வந்து சக்ஸஸ் ஆக முடியறது இல்லை எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் தெரியும் நல்லவங்க ஆனால் அவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கணும் நல்லவங்க எல்லாத்துக்கும் தெரியும் எல்லாருக்கும் பண்ணுறாங்க ஆனால் அவங்களுக்கான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கிறது இல்லை எங்களுக்கெல்லாம் வந்து என்னென்னா இவங்க தான் பெரிய சொத்து எங்களுக்கு வந்து இந்த பழங்களுக்கு வீட்டில் வந்து காசு கூட சம்பாதிக்க போகிறது இந்த மாதிரி ஆட்களை பார்க்கும்போது தான் எங்களுக்கு ஒரு பெரிய சம்பாதிக்கிறத இது தான் எனக்கு வந்து இதில் சம்பாதிக்கணும்னு ஆசை கிடையாது இந்த மாதிரி ஒரு பிற இந்த மாதிரி ஒரு மனுஷன் கற்றுக்கிட்டு அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டோம் அதுவே போதும் அது அதுதான் எனக்கு தேவை முன்னாலுமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கு ரொம்ப இவர் பேசுகிற ஒரு ஒரு வார்த்தையும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு இது எல்லா விஷயம் எல்லாமே பேசிட்டாங்க சுந்தா பற்றி பேசிட்டாங்க எல்லாமே கலையரசன் ரியோ பேசிட்டாரு

வந்து என்னை நடத்துகிற என் மேல எனக்கு வந்து இ லைஃப் அவனுக்கு வந்து இவங்க ரம்சிங்க இவனை வந்து அவனை புறப்பட்ட பார்த்துட்டு விதான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது எனக்கெல்லாம் இனிஷியல் ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கல எனக்கு இருந்தாங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக

அவங்க அவங்க அவங்கள நேசிக்கிறவங்க அவங்களால வந்து பெரிய ப்ரௌடா கொடுத்தேன் இந்த படம் நல்லா வரும் அவங்களுடைய எல்லா படங்களும் நல்லா வரும் ஏன்னா அவங்க அவங்க மனசு அந்த மாதிரி இருக்கு பத்திரமா பார்க்கணும் நிறைய காசை பார்த்து நிறைய பேருக்கு ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நான் கேட்கணும் நான் சொன்னேன் இன்னைக்கு சொல்லிவிட்டீங்க உங்களை வந்து சாப்பிடாவோ நான் இன்வைட் பண்ணவே இல்லை பட் அதுக்காக நாங்கள் வரல கேஷுவலாக உங்களை பார்க்குறதுக்காக வந்தோம் அந்த இடத்துல நீங்க வந்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொன்னேன் நீங்கள் நீங்க இன்னைக்கு நிற்கிறீங்க சார் இது வந்து இட் மீன்ஸ் நாட் லெஸ் நான் எத்தனையோ ஆர்டிஸ்ட்டை பார்த்துருக்கேன் இன்ஃபேக்ட் இன்னும் க்ளோஸாக நாங்கள் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட்டு கூட நான் தைகிங் நான் கேட்குறப்ப அவங்களோட அவங்கள கூட நீங்கள் பார்ட்டிக்கிறேன் அதுக்கு பல காரணங்கள் இருக்குங்களா

தமிழ் நல்லா பேசணும் அது மாதிரி நிறைய இம்பார்ட்டன் சீன்ஸ் இருக்கு எப்போவுமே நான் கொஞ்சம் யங்காக இருக்கு அவரோட மெச்சூர் மெச்சூரிட்டி கிடையாதுன்னு சொல்கிறேன் ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கேன் அதனால தேங்க்யூ ஸோ மச் அண்ணா ஏன்னா சொன்ன மாதிரி அவர்ல இருந்தால் நான் இல்லை அந்த மாதிரி ஒரு படத்தில் நான் இருக்கிறது ஐ டென்ட் ஸோ டக்கி அண்ட் தென் தி ப்ரொடக்ஷின் தேங்க்யூ ஸோ மச் தென் ரியோகஸ் ஐ வித் ஃபார் செகண்ட் டைம் சச்ச நைஸ் போஸ்கார் நான் எப்போவுமே அவருக்கையும் சொல்லுவேன் இன்னைக்குன்னு சொல்லுவேன் இப்போ அவருக்கே தெரிஞ்சு போச்சு அவரையும் சொல்லுவாங்க மேம் தான் அவனுக்கு ஒரு நைஸ் போஸ்கார் ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் பண்ணப்போ ஐ வாஸ் குழா சொல்லி எனக்கு ரொம்ப ஆக்சுவலி நான் அவ்வளோ காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆமாம் புக்கு லாங்குவேஜ் ஆனால் அவ்வளோ சப்போர்ட் பண்ணிவிட்டு எல்லோரும் சரி எல்லோரும் ஃப்ரெண்ட் மாதிரி தான் ட்ரீட் பண்ணேன் அவர் ஸ்பெஷலி எங்கள் ஃப்ரெண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணி இப்போ தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு கதையெல்லாம் சொல்ல மாதிரி நார்மலாக அவருக்கு அவ வேறு பார்த்துட்டு போகலாம் ஆனால் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணிருக்காரு நீங்க தான் கம்மி பண்ணிருக்கீங்களா அவருக்கு நான் தான் ஐ அம் வாக்கிங் வித் அதீப்பிள் செகண்ட் டைம் வர அவங்க கூட தான் ஒர்க் பண்ணேன் ஸ்பெஷலி சித்து அண்ணா இஸ் லைக் அ ஃபேமிலி எனக்கு கேரியர்லேயே பெஸ்ட் பார்ட்டு கொடுத்ததா அவங்கண்ணா ஸோ லைக் ஆல் ஆல்வேஸ் கிரேட்ஃபுல் யூ ஏன்னா இப்போவுமே என்ன எல்லாத்துலேயும் உருகூருகின்னு சொல்லி தான் உருகேருகி இருக்கிற பொண்ணுன்னு சொல்லி ஸோ அப்படி எனக்கு ரெக்கக்னைஸ் கொடுத்ததே அவங்க தான் ஸோ தேங்க்யூ அண்ணா அப்புறம் மணி அண்ணா அவரும் எனக்கு செட்டில் வந்து ப்ரொடியூசர் மாதிரி எல்லாம் காட்டல எனக்கு வந்து ஃப்ரெண்டாகவே எப்போ வச்சு வந்து பேசிகிட்டு போவேன் ஸோ தேங்க்யூ வந்து வந்துட்டு அவர் வந்து விழுந்து கைப்பற்றி வந்துது நிக்கி எல்லோருக்கும் எனக்கு ஆக்சுவலி ஷூட் டைமில் அவ்வளோ நாங்கள் அப்புறம் பேசல காணும் நான் அவ்வளோ போய் பேச மாட்டேன் என்னென்ன அவ்வளோ சீன்ஸும் கிடையாது இப்போ தான் ப்ரமோஷன் டைமில் தான் நான் கொஞ்சம் பேசுகிறேன் அதுவும் அவ என ரொம்ப பேச வைக்கிறேன் எல்லாரும் கலச்சிட்டே இருப்பேன் ஹீரோயின் மட்டும்தான் நைட் போடுவேன் ஹீரோயின மட்டும்தான் சொல்லிட்டே இருப்பேன் எனக்கு வந்து நீங்க ஸோ எனக்கு அவ்வளோ நல்லா நைட் போட்டு என்னை அழகாக காட்டியிருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப அவர் தான் எனக்கு ஆக்சுவலி ஃபோட்டோ ஷூட் நான் கொஞ்சம் மேக்கப் போட்டேன் படத்தில் போட்டேன் என் மூச்சை பார்த்து நான் சொல்லிட்டேன் ஃபோட்டோ ஷூட்டும் நான் பார்த்தப்ப ஏன் ஏன் இப்போ பொண்ணு இருக்குன்னு நினச்சேன் இப்படி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன் சொல்கிறேன் நேச்சுரல் நீ மேக்கப் போடுறேன் அழகாக தான் இருக்கேன் ஆனால் அவன் சொன்னதான் கேட்டு நினைச்சேன் ஸோ

very close friend of mine, Meena Oh! Designer, yeah. actually, she's like a designer. அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்த ரொம்ப ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டீங்க பாவம் ஆமா உங்க லைஃப்ல நீங்க பார்த்த ரொம்ப ஒரு இருக்கிற

அது ஒரு டாக்கெண்ட்டா ஓகே பட் அதை காட்டி வாவ் இந்த போட்டு இன்னும் சொல்லிட்டு இப்போ சூப்பராக ப்ளே பண்ணிக்கல நான் நான் பார்த்தேன் நோ ஹண்ட்ரட் பர்சென்ட் எக்ஸில் காலம் இஸ் நான் ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு சுத்தமாக தெரியல ஓகே நீங்க சும்மா பண்ணாலே நீங்கள் போது இந்த விஷயம் நான் இருக்கேன் நீங்கள் Okay, three.